அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. மிதுன ராசிக்கு இந்த வாரம் எப்படிங்கிறத பார்ப்போம். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மிதுன ராசிக்கு உண்டான பலன். உங்க ராசியில குரு பகவான் சஞ்சரிக்கிறார். உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் அருமையாக ஏழாம் இடத்துல அமர்ந்து இருப்பது சிறப்பு வாய்ந்தது. குரு பார்வையில இந்த புத பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல ஒரு நாலு ஐந்து கிரகம் கூடியிருப்பது உங்களுடைய விடாமுயற்சியில் வெற்றி பெறக்கூடிய தன்மை கிடைக்குது. உங்களுடைய சகோதர சகோதரி மூலமா ஏற்படக்கூடிய விரிசல் சரியாகும். உடன் பிறந்தால் ஏற்படக்கூடிய மனவிரிசல் சரியாகும். இருப்பினும் சற்று ஜாக்கிரதையா இருக்கணும். தொழில்துறையில இருக்கக்கூடியவர்கள் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில சற்று நிதானமாக இருந்து வருவது சிறந்தது. போட்டி பொறாமை தவிர்க்கணும். இந்த காலத்துல போட்டி பொறாமை இல்லாமல் இருப்பது சிறந்ததாக அமையும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு சற்று கவனம் சித சிதர்வு ஏற்படும். உங்கள் கவனம் இல்லாமல் ஏற்படுத்துவார். குரு உங்கள் ஜென்ம குருவாக இருப்பதால் பொருளாதார சிக்கல் உருவாகக்கூடிய தன்மை உண்டாகும். இருப்பினும் உங்களை ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பதும் ஏழாம் இடத்துல ஒரு நாலு கிரகம் சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகத்தன்மையாக இருப்பதால் சற்று உங்களுக்கு பின்னழுக்கு தன்னாலும் இந்த வாரம் முற்பகுதியில பிற்பகுதியில உங்களுக்கு செல்வம் செல்வாக்கோட வாழக்கூடிய தன்மை உண்டாகும். இந்த வாரத்துல இருக்கக்கூடிய தன்மை கிரகத்தினுடைய தன்மை பார்க்கும்போது சந்திர பகவான் உங்களுக்கு பலமாக அமர்ந்திருப்பது சிறந்ததாகவே இருக்குது. ஆகவே இந்த காலத்தில் நீங்க விடாமுயற்சியில் ஈடுபட்டு குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நிவர்த்தி செய்து கொள்வதும், தொழில்துறையில இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு சம்பந்தப்பட்ட துறையில இருப்பவர்கள் அது விடாமுயற்சியில் வெற்றி பெறக்கூடிய தன்மையும், ஷேர் மார்க்கெட்டுல யாராவது இருந்தால் அந்த மார்க்கெட்டு சம்பந்தப்பட்டது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது சற்று கவனமாக இருந்து வரணும். இல்லைன்னா அதற்குண்டான பிரச்சனைகள் சற்று கவனத்தோட கையாளும் போது உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை கொடுக்கும். இந்த காலத்துல எந்த விதமான புது முயற்சியில் ஈடுபடாமல் இருப்பது இந்த வாரத்துல உங்களுக்கு சிறந்ததாக அமையும். இருப்பினும் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல சாதக தன்மையாக நிலவதால் குடும்பம் மேன்மை அடையும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை கொடுக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க்கை வளமுடன்.